ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். சில இடங்களில் நாம் ஏமாந்து விட்டோமே என்ற மன வேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. முருகா, நான் என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல்கள் எனக்கு நன்றாக புரிகிறது. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இப்போதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமுறல்கள்தான் உன் துக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் ஏன் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. உன் நீ நினைப்பது நியாயம்தான், நீ கோபப்படுவது நியாயம்தான். ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கொள். ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாகவும் புண்ணியமாகவும் அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் மீண்டும் அவனிடம் வந்து சேர தயாராக இருக்கும். அது முதலில் புரிந்து கொள். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினை கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெறி நெரிக்கத் துவங்கும். அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்கும் அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்கிறார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலை அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள்.
பாவங்கள் ஒருவனுக்கு காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்து கொண்டிருக்கும். இதோ உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலைகாக்க ஓடி வரும் என் செல்லமே. அந்த சமயத்தில் நீ இழந்ததையெல்லாம் திரும்பி பெறப்போகிறாய். நீ என்னிடத்தில் எதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை எல்லாம் விரைவில் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி நிம்மதியுடன் தான் வாழப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நன்மையை இந்த முருகப்பெருமான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. முருகா முருகா என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரமாட்டேனா? நான் நிச்சயமாக தருவேன். நீ கேட்டது அனைத்தையும் நான் தருவேன். நான் அசாதாரணமாகத்தான் இருக்கிறேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? கவலைப்படாதே. என்னை உறுதி என்னை உறுதியாக நம்பு, முழுமையாக நம்பு. உன் குறிக்கோளை விரைவில் அடைய வழி செய்வேன். நீ ஆத்திரப்படுவதோ கோபம் கொள்வதோ பிடிவாதப்படுவதோ வேண்டாத செயல். அவற்றையெல்லாம் வேண்டாம். அமைதியாக இரு, அமைதியாக காத்திரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக தரப்படும். அதே நேரத்தில் உனக்கு எது கொடுக்கப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என்று எடுத்துக்கொள். யார் என்ன நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக, யார் என்னை முருகா முருகா என்று என்னை நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக நினைத்து கொள்வேன். என் அருகிலேயே வைத்துக் கொள்வேன். என்னை யார் அன்புடன் அழைக்கிறார்களோ அவர்களிடம் நிச்சயமாக வந்து விடுவேன். என் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும்படிதான் இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்கிறது என்று தெரியாமல், இந்த இக்கட்டான சூழ்நிலையை எப்படி சமாளிப்பு போகிறோம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். முருகப்பெருமானை இதை செய்யலாமா வேண்டாமான்னு என்று நான் யோசித்து கொண்டே இருக்கிறேனே. செய்வது எல்லாம் சரியா சரியாக வருமான் என்று தங் தயங்கிக் கொண்டு பலவிதமான குழப்பங்களோடு இருக்கிறேனே. உன் விதியையே வரிந்து நொந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு உதவி செய்ய மனித சக்திகள் போதாது. உனக்காக உன் விதியை மாற்றி எழுதுகிற சக்தி படைத்த இந்த முருகப்பெருமான் அதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டேன். உனக்கு இருக்கின்ற தடங்கல்களையும் தடைகளையும் துஷ்ட பார்வைகளையும் எல்லாமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உன் விதியை மாற்றி எழுதிவிட்டேன். என் உன் மனதில் இருக்கிற எல்லா குழப்பங்களையும் இதோ நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு உன்னுடைய முயற்சியால் அந்த முடிவு சரியா வருமான் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய்.
அதற்கு வழி ஒன்று சொல்கிறேன் கேள். நீ துணிந்து எடுத்த முடிவு சரியானதுதான். நீ துணிந்து எடுத்த முடிவு சரியானதுதான். அதை உடனே செய்ய ஆரம்பி. எந்த தடையில்லாமல் இந்த முருகப்பெருமானின் அருளால் நல்லது நடந்தே தீரும். ஏனென்றால் உன் பின்னால் நான் இருக்கும்போது உனக்கு முன்னால் ஏதும் தடங்கள் வரவிடுவேனா? ஏனென்றால் உன்னுடைய நல்ல மனதிற்கு எல்லாமே நல்ல விதமாகத்தான் நடக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ என்னிடம் எதுவுமே மாறலையே, என் வாழ்க்கை கஷ்டத்திலும் வழியிலேயும் ஓடுகிறது என்று கேட்கிறாய். உன்னுடைய வழிகளும் குழப்பங்களும் சோதனைகளும் பார்த்து கொண்டுதான் நான் இருக்கிறேன். உனக்கு நேர்மறையான காலம் வரும். அப்போ உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும். உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டுதான் இருக்கேன். அதனால் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணர முடிகிற உணர முடியாது. என்னை நீ புரிந்து கொள்ளும்போது அப்பொழுது உனக்கு நல்ல விஷயம் நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. இனி உன் மனமும் நீயும் உன்னுடைய மூளையும் ஒரே சீராக சந்தி சிந்தித்து வேலை செய்யும். இனி உனக்கு நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் வந்து சேரும். நிச்சயமாக விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ இதோ அந்த இலக்கை அடைவாய் நிச்சயமாக. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன். நான் சொல்வதை நான்கு நிமிடம் கேள் என்று சொன்னேன். என் செல்லப்பிள்ளை, நீ முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.